சென்னையில் ரெண்டாவது நாளாக இன்றைக்கி மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. ஆனால் நாங்கள் எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னா, என் தம்பியோட பையனுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு பர்த்டே. அதுக்காக தான் நாங்கள் சென்னைக்கே வந்திருந்தோம். போகிற வழியில் அவனுக்கு எதாவது கிஃப்ட்டு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போனோம். இங்கே எல்லாமே ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. சின்ன பசங்க சைக்கிளே 2000ன்னு சொன்னாங்கன்னா, அது கூட ஒரு 3000 போட்டால் பெரிய சைக்கிளே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த குட்டி பைக் அழகாக இருந்துச்சு. இதில் ஒரு சவுண்டு வந்துச்சு. அப்போ குழந்தைங்கக்கிட்ட கொடுக்கும்போது விளையாடும்போது இதை தொட்டு பார்த்தா இந்த சவுண்டு அவனுக்கு ரொம்ப பிடிக்கல அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனோம். ஆனால் அவன் விளையாடலை. அவனோட 3 வயசு அக்கா இருந்தால் கேக் வெட்டுறாள், கேக்கும் நான் தான் வெட்டுவேன்னு சொல்லி அவள் தான் கேக்கு வெட்டியிருந்தா. அவள் தான் அதை வச்சு விளையாடிட்டு இருந்தா. நல்லா பர்த்டே கேக் வெட்டி கேக்கெலாம் சாப்பிட்டுட்டு பிரியாணி தான் சாப்பிட்டோம். எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். நானும் என் பையனும் பிரியாணின்னு பேப்பரில் எழுதுனா கூட சாப்பிட்ருவோம். அந்த அளவுக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். இந்த பிரெட் அல்வா எங்கள் ஊரில் கிடைக்கவே கிடைக்காது. சென்னைக்கு வந்து இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரைத்தா பிரியாணி எல்லாமே டேஸ்ட்டாக சாப்பிட்டோம். பர்த்டேவும் சூப்பராக முடிஞ்சிருச்சு.